என்னோட வெரிகோஸ் வெயினுக்கு தீர்வு தர மாதிரி குருபாக குரு வைத்திய உணவே மருந்தாக Poun Amma நான் ஆரஞ்சு தொப்பை புளிக்குழம்பு வச்சிருக்கிறேன் பாருங்க. இது மாலை குருவிருத்திக்கு அப்புறம் எடுத்துக்கிறணுங்க. இது ஒரு தடவை செஞ்சால் மாத கணக்கில் கெடாதுங்க. இங்கே பாருங்க, இது மாலையில் எடுத்துட்டு குருவிருத்திக்கு அப்புறம் இது காலையில் குருவிருத்திக்கு அப்புறம் எடுத்துக்கிறணுங்க. இது குருவிருத்தை எப்படி செய்யறதுன்னு, இந்த ஆரஞ்சு தொப்பை புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு, குரு வாழ்வியலை எப்படி ஒருங்கிணைஞ்சு அமைச்சுக்கிறதுன்னு Poun Amma நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்லித்தர போகிறேனுங்க. அதற்கு நீங்கள் பவுனம்மாவை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.